போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு வால்பாறையில் காவல்துறையினர் விழிப்புணர்வு பேரணி. kovai மாவட்ட வால்பாறை காவல்துறை ஆய்வாளர் ஆனந்தகுமார் தலைமையில் போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பேரணி காவல் நிலையத்தில் இருந்து துவங்கி பிரதான சாலை வழியாக அரசு கலைக்கல்லூரி வரை நடைபெற்றது. போதைப்பொருள் பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது, போதைப்பொருள் பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் பற்றி ஆய்வாளர் மாணவ மாணவிகளிடம் விளக்கி கூறினார்.
நம்பிக்கையோடு இருப்பாங்க. அவங்க நம்பிக்கையில் மண்ணள்ளி போட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த போக்சோ கேஸ்லாம் ரிப்போர்ட் ஆகுது. இந்த போக்சோ சம்மந்தமாக எந்த வழக்கும் பதிவாகக்கூடாது. 18 வயசு வர்ற வரைக்கும் நம்ம தடம் மாறாமல் இருக்கணும். முக்கியமாக பெண்கள் வந்து நம்மளுடைய இதில் வந்து தடம் மாறவே கூடாது. எந்த சூழ்நிலையும் மாறக்கூடாது. நம்ம குடும்பம், நம்மளோட எதிர்காலம்.